TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற தாக்குதலில் மூன்று டேனிஸ்காரர் சிக்குண்டு மரணித்ததாக செய்தி. டென்மார்க்கினுடைய படைப்பிரிவினுடைய விமானம், செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள், வைத்தியர்கள் உள்ளிட பலர் கொண்ட குழுவினர் விமானத்தில் டென்மார்க்கில் இருந்து ஸ்ரீலங்கா நோக்கி பயணித்திருக்கின்றார்கள். அது மாத்திரம் அல்லாமல் டென்மார்க்கினுடைய தூதராலயம் இப்பொழுது ஸ்ரீலங்காவில் இல்லை. நோர்வே தூதராலயத்தின் கீழ்தான் ஸ்ரீலங்காவினுடைய தூதராலயம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் புதுடெல்லியில் இருக்கின்ற டென்மார்க்கினுடைய தூதுவர் அவசரமாக இப்பொழுது ஸ்ரீலங்கா விரைந்து கொண்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இறந்திருக்கின்ற மூன்று டேனிஸ்காரரும் யார் என்ற விவரம் இன்னமும் வெளியாகவில்லை. அதேவேளை முப்பத்தி ஆறு பேர் மரணித்திருக்கின்றார்கள். இந்த முப்பத்தி ஆறு பேரும் வெளிநாட்டவர்கள். இதில் அமெரிக்கர்கள், இந்தியர்கள், ஆஸ்திரேலியர்கள் என்று பல பிரிவுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனினும் பூரணமான பட்டியல் இன்னமும் வெளியாகவில் வெளியாகவில்லை. இதுவரை இருநூற்றி ஏழு பேர் மரணித்திருக்கின்றார்கள். நானூற்றி ஐம்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். தாக்குதலுக்கு பின்னால் இருந்தவர்கள் யார் என்ற விவரம் வெளியாகவில்லை. ஆனால் நிபுணர்களினுடைய கருத்துக்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த கருத்துக்களின் பிரகாரம் ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற கடும் போக்கு மதவாதிகளே இதை செய்திருக்கலாம் என்று முதல் கட்டமாக நம்புகின்றார்கள். இதிலே கடும் போக்கு மதவாத நடவடிக்கைகளில் கடந்த காலங்களில் ஈடுபட்டவர்கள் யார் என்பதில் புத்த மத குழுவினர்கள் கூட கடும்போக்கு வேலைகளை செய்து சிறுபான்மை மதங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். சில வேளை ஆச்சரியமான தகவல்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து வந்தாலும் அதை நம்ப மறுப்பதற்கு இல்லை என்று ஒரு நிபுணர் கூறினார். அதேவேளை இஸ்லாமிய குழுக்களிலும் கடும்போக்குவாத வாதிகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவர்கள்தானா என்ற சந்தேகமும் நிலவுகின்றது. ஆனால் விடுதலை புலிகள் என்கின்ற அணி ஸ்ரீலங்காவில் ஒரு முப்பது ஆண்டு காலமாக போர் புரிந்திருக்கின்றார்கள். அவர்கள் மீண்டெழுகின்றார்களா என்ற கேள்விக்கு எந்த ஒரு நிபுணருமே அப்படி கூறவில்லை. அவர்களுக்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது, அந்த விவகாரம் முடிவடைந்து விட்டது என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதல்களானது மிகவும் புரொஃபஷனல் தாக்குதல் என்பதை யாரும் மறுக்கவில்லை. இதனால் பரந்துபட்ட சர்வதேச விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அனைத்து தாக்குதல்களும் குறிக்கப்பட்ட நேரம் தவறாமல் நன்கு திட்டமிடப்பட்டு பயங்கரவாத தாக்குதல் நடவடிக்கைகளில் நன்கு அனுபவம் உள்ள மாஸ்டர் மைண்ட் இதில் தொழிற்பட்டிருக்கின்றது. மேலும் இதில் எத்தனை பேர் ஈடுபட்டிருந்தார்கள், பின்னால் இருப்பவர்கள் யார் என்று பரந்துபட்ட விசாரணைகள் நடந்து கொண்டு இருப்பதாக டென்மார்க்கினுடைய உளவு பிரிவு முன்னாள் தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது சாதாரண ஒரு விடயமாக சர்வதேச சமுதாயத்தால் பார்க்கப்படவில்லை என்பதே உண்மை. ஏனென்றால் கிறிஸ்தவ இலக்குகளை குறிவைத்திருக்கின்றார்கள். இரண்டாவது, உல்லாச பயண இலக்குகளை குறிவைத்திருக்கின்றார்கள். இலங்கையினுடைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கா இலங்கையினுடைய பொருளாதாரத்தை வீழ்த்துவது கூட இந்த தாக்குதலின் ஒரு நோக்கமாக இருப்பதாக சற்று முன்னர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பாப்பரசர் இறந்தவர்களுக்கு தன்னுடைய அனுதாபங்களை வெளியிட்டிருக்கின்றார். டேனிஷ் பிரதமர் சற்று முன்னர் பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்துகின்ற பொழுது இறந்தவர்களை பற்றிய அனுதாபங்களை குறித்து விடுமுறைக்காக சென்றிருந்தவர் அவசரமாக திரும்பி வந்து இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தினார். தங்களுடைய இதயங்கள் நொறுங்கி இருப்பதாக அவர் கூறுகின்றார். எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்து அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கான நடவடிக்கைகளை டென்மார்க் விரைவாக முன்னெடுத்திருப்பதாகவும் அவர் தன்னுடைய குறிப்புரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் நடத்திய பத்திரிகையாளர் மாநாட்டில் பல்வேறு கேஸ் கேள்விகள் கேட்கப்பட்டன. இருந்தாலும் அறுதியாகவும் உறுதியாகவும் பின்னால் யார் இருந்தார்கள் என்பதை சொல்லுவதற்கு இன்னமும் நேரம் வந்து கூடவில்லை, விசாரணைகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது என்றே அவர் கூறினார். ஆனால் இது போன்ற செயல்களுக்கு அடிபணிந்து விடப் போவதில்லை என்பதை மட்டும் அவர் உறுதியாக கூறியிருக்கின்றார். மேலும் இந்த விவகாரம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து காத்திருங்கள், செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது TubeTamil காணொளி செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.